வணக்கம் விவர்ஸ், மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள், மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுடன் இணைந்து நடித்த மாபெரும் நட்சத்திரங்கள் பற்றிய வரலாற்று பதிவுகளாக விஆர் குழுவின் சார்பாக வரலாற்று சுவடுகளாக பதிவிட்டு வருகிறோம். பாடலுக்கு பின் பதிவை தொடர்வோம்.
புதியதோர் உலகம் செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம்.
புதியதோர் உலகம் செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம்.
புதியதோர் உலகம் செய்வோம், புதியதோர் உலகம் செய்வோம்.
வணக்கம் இவர்ஸ், மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் சிறப்பு பார்வையாக காணவிருப்பது மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்பட வரிசையில் மாபெரும் வெற்றி திரைப்படமான சத்யா மூவிஸ் தயாரிப்பில் உருவான மாபெரும் பிரம்மாண்டமான திரைப்படம் இதயக்கனி திரைப்படத்தை பற்றிய சிறப்பு பார்வை. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்பட வரிசையில் சத்யா மூவிஸ் தயாரித்த மாபெரும் பிரம்மாண்டமான படைப்பான திரைப்படம் இதயக்கனி திரைப்படம். திரைப்படம் திரையரங்கில் வெளியான ஆண்டு ஆகஸ்ட் 22, 1975ஆம் ஆண்டு. திரைப்படம் வெளியான திரையரங்குகள் சென்னை சத்யம், மகாராணி, உமா, கமலா மற்றும் தென்னகமெங்கும் ரிலீஸாக்கி மாபெரும் வசூல் குவித்து மாபெரும் சாதனை சரித்திரம் சகாப்தம் படைத்த திரைப்படம் இதயக்கனி திரைப்படம். இதயக்கனி திரைப்படத்தின் ரீல் 18 ரீல். வெள்ளித்திரையில் இயங்கும் நேரம் 2 மணி நேரம் 40 நிமிடங்கள். இதயக்கனி திரைப்படத்தில் இடம்பெற்ற பாடல்கள் 6 பாடல்கள். சத்யா மூவிஸ் தயாரிப்பில் உருவான மாபெரும் பிரம்மாண்டமான திரைப்படம் இதயக்கனி திரைப்படத்தில் நடித்த திரை நட்சத்திரங்கள் மக்கள் திலகம் எம்ஜிஆர், RS Manohar, PS Veerappa, Thengai Srinivasan, SP Ramadoss, Ishari Velan, Trichy Soundararajan, Sakthi Prasad, SP Raghavan, SP Subbaiah, Usilamani, Ennatha Kannaiya, Shanmuga Sundaram, Peli Sivam, Karikol Raj. Idhayakani திரைப்படத்தில் நடித்த திரை நட்சத்திரங்கள் நடிகைகள் ராதா சலோஜா, பண்டரிபாய், ராஜசுலோக்ஷனா, வெண்ணிற ஆடை நிர்மலா, சண்முக சுந்தரி, ரத்னா மற்றும் பலர் நடித்திருக்கிறார்கள். சத்யா மூவிஸ் தயாரித்த மாபெரும் பிரம்மாண்டமான திரைப்படம் இதயக்கனி திரைப்படத்தில்.
தமிழ் திரையுலகம் மட்டுமல்ல, இந்திய திரையுலகம் மட்டுமல்ல, அகில உலக திரையுலக வரலாற்றிலேயே ரிலீஸ் ஆன நாளில் இருந்து தொடர்ந்து அட்வான்ஸ் புக்கிங்கில் மாபெரும் வசூல் குவித்த திரைப்படம் இதயக்கனி திரைப்படம். ஆகஸ்ட் 22 தொடர்ந்து அட்வான்ஸ் புக்கிங்கில் 90,140 ரூபாய் 40 பைசா மாபெரும் வசூல் குவித்த முதல் தமிழ் திரைப்படம் இதயக்கனி திரைப்படம். தமிழ் திரையுலகம் மட்டுமல்ல, இந்திய திரையுலகம் மட்டுமல்ல, அகில உலக திரையுலக வரலாற்றிலேயே சத்யா மூவிஸ் தயாரித்த மாபெரும் பிரம்மாண்டமான திரைப்படம் இதயக்கனி திரைப்படம். 1978ஆம் ஆண்டு சர்வதேச பட விழாவில், தாஷ்கண்ட் சர்வதேச திரைப்பட விழாவில் திரையிடப்பட்ட முதல் இந்திய தமிழ் திரைப்படம் இதயக்கனி திரைப்படம். சத்யா மூவிஸ் தயாரித்த மாபெரும் பிரம்மாண்டமான திரைப்படம் இதயக்கனி திரைப்படம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த 129வது திரைப்படம். சத்யா மூவிஸ் தயாரிப்பில் உருவான மாபெரும் பிரம்மாண்டமான திரைப்படம் இதயக்கனி திரைப்படம். ஆகஸ்ட் 22, 1975ஆம் ஆண்டு சென்னை தொடங்கி தென்னகமெங்கும் ரிலீஸ் ஆகி 175 நாட்கள் மாபெரும் வசூல் குவித்து மாபெரும் வெற்றி கண்டு மாபெரும் சாதனை சரித்திரம் சகாப்தம் படைத்துக் கொண்டிருக்கும் திரைப்படம் சத்யா மூவிஸ் தயாரித்த மாபெரும் பிரம்மாண்டமான திரைப்படம் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த இதயக்கனி திரைப்படம். தமிழ் திரையுலகம் மட்டுமல்ல, இந்திய திரையுலகம் மட்டுமல்ல, அகில உலக திரையுலக வரலாற்றிலேயே திரையரங்கில் ரிலீஸ் ஆன நாள் முதல் மீண்டும் மீண்டும் திரையரங்கில் ரிலீஸ் ஆக்கி மாபெரும் வசூல் குவித்த மாபெரும் வெற்றி திரைப்பட வரிசையில் சத்யா மூவிஸ் தயாரித்த மாபெரும் பிரம்மாண்டமான திரைப்படம் இதயக்கனி திரைப்படம். அகில உலக திரையுலக வரலாற்றிலேயே மாபெரும் டிஜிட்டலில் உருவாக்கம் செய்யப்பட்டு மீண்டும் மீண்டும் திரையரங்குக்கு வருகை தந்து மாபெரும் வசூல் குவித்து மாபெரும் வெற்றி கண்ட மாபெரும் வெற்றி திரைப்படங்கள் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த மாபெரும் வெற்றி திரைப்படங்கள். கலை உலக நாயகர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த திரைப்படங்கள் டிஜிட்டல் வரலாற்றில் மாபெரும் வெற்றி கண்ட மாபெரும் வெற்றி திரைப்பட வரிசையில் இதயக்கனி திரைப்படம் மாபெரும் டிஜிட்டலில் உருவாக்கம் செய்யப்பட்டு ஜூலை 4, 2025ஆம் ஆண்டு வெள்ளிக்கிழமை முதல் ஆல்பர்ட் திரையரங்கு தொடங்கி 100க்கும் மேற்பட்ட சென்னை, தமிழகம், கர்நாடகா மற்றும் அனைத்து திரையரங்குகளிலும் ரிலீஸ் செய்யப்பட்டது மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் இதயக்கனி திரைப்படம். சத்யா மூவிஸ் தயாரிப்பில் உருவான மாபெரும் பிரம்மாண்டமான திரைப்படம் இதயக்கனி திரைப்படத்தினை மாபெரும் டிஜிட்டலில் உருவாக்கம் செய்யப்பட்டு எம்ஜிஆர் உலக பேரவை குழுவின் சார்பாக சென்னை தொடங்கி தமிழகம், கர்நாடகா, பெங்களூரில் அமைந்துள்ள அனைத்து திரையரங்குகளிலும் ரிலீஸ் செய்தார்கள் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த இதயக்கனி திரைப்படம்.
கலை உலக நாயகர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த இதயக்கனி திரைப்படம் மாபெரும் டிஜிட்டலில் உருவாக்கம் செய்யப்பட்டு ஜூலை 4ஆம் தேதி வெள்ளி முதல் சென்னை எக்மோர் ஆல்பர்ட் திரையரங்கில் ரிலீஸ் ஆன நாள் முதல் தொடர்ந்து ஏழாவது வாரமாக மாபெரும் வசூல் குவித்து மாபெரும் சாதனை சரித்திரம் சகாப்தம் படைத்துக் கொண்டிருக்கிறது. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் இதயக்கனி திரைப்படம் ஏழாவது வாரமாக. வெள்ளித்திரை வேந்தர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த இதயக்கனி திரைப்படத்தின் 25வது நாளில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் ரசிகர்கள், பக்தர்கள் அனைவரும் ஒன்று திரண்டு சென்னை ஆல்பர்ட் எக்மோர் திரையரங்கில் மாபெரும் திருவிழா கோலமாக கொண்டாடினார்கள் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் இதயக்கனி திரைப்படத்திற்கு. வெள்ளித்திரை வேந்தர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த இதயக்கனி திரைப்படத்தின் 25வது நாளை மாபெரும் திருவிழா கோலமாக சென்னை எக்மோர் ஆல்பர்ட் திரையரங்கில் கொண்டாடினார்கள் அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்கள், பக்தர்கள் அனைவரும். வெள்ளித்திரை வேந்தர் எம்ஜிஆர் அவர்களின் 25வது நாளை மாபெரும் திருவிழா கோலமாக கொண்டாடிய மன்றங்கள் எம்ஜிஆர் மன்றங்கள், எம்ஜிஆர் ஒருங்கிணைப்பு குழு, நினைத்ததை முடிப்பவன் எம்ஜிஆர் பக்தர்கள், மக்கள் திலகம் எம்ஜிஆர் பக்தர்கள், புரட்சி மன்னன் எம்ஜிஆர் பக்தர்கள், ஸ்ரீ எம்ஜிஆர் பக்தர்கள், ஸ்ரீ பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் பக்தர்கள், எங்கள் தெய்வம் எம்ஜிஆர் பக்தர்கள், சைதை பகுதி மற்றும் தென் சென்னை, வட சென்னை, மத்திய சென்னை மற்றும் ஆயிரத்தில் ஒருவன் எம்ஜிஆர் பக்தர்கள் மற்றும் அனைத்து எம்ஜிஆர் மன்ற, சென்னையில் இயங்கி வரும் அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்கள், பக்தர்கள், மன்றங்கள் அனைத்தும் ஒன்று திரண்டு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் இதயக்கனி திரைப்படத்தின் 25வது நாளை மாபெரும் திருவிழாவாக திரையுலகின் வெற்றியின் நாயகர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த இதயக்கனி திரைப்படத்தின் 25வது நாளில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் பெயரில் இயங்கி வரும் அனைத்து மன்றங்களும் மாபெரும் பிரம்மாண்டமான பேனர்கள், மாபெரும் பிரம்மாண்டமான பால் அபிஷேகம், மலர் அபிஷேகம், சகல அபிஷேகங்களும் செய்து மாபெரும் திருவிழா கோலமாக கொண்டாடினார்கள். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் அனைத்து ரசிகர்கள், பக்தர்கள், அனைத்து மன்றங்களும் இதயக்கனி திரைப்படத்தின் 25வது நாளில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த இதயக்கனி திரைப்படத்தினை மாபெரும் டிஜிட்டலில் உருவாக்கம் செய்யப்பட்டு திரையரங்கில் திரையிட்ட எம்ஜிஆர் உலக பேரவை குழுவினருக்கு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த இதயக்கனி திரைப்படம் ஜூலை 4 வெள்ளிக்கிழமை முதல் ரிலீஸ் ஆன நாள் முதல் தொடர்ந்து மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் பிரம்மாண்டமான பேனர்கள், பிரம்மாண்டமான திருவுருவ கட்டவுட்டுகள் மற்றும் மாபெரும் 25வது நாளில் மாபெரும் பேனர்கள் அமைத்து மாபெரும் பாலபிஷேகம், மலரபிஷேகம், சகல அபிஷேகமும் செய்து கொண்டாடிய தென் சென்னை, மத்திய சென்னை, வட சென்னை மற்றும் சென்னையில் இயங்கி வரும் அனைத்து எம்ஜிஆர் மன்றங்களுக்கும் மற்றும் அனைத்து எம்ஜிஆர் பக்தர்கள் அனைவருக்கும் மாபெரும் திருவிழா கோலமாக 25வது நாளில் கொண்டாடிய அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்கள், பக்தர்கள், அனைத்து மன்றங்களுக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம் அனைவருக்கும். மக்கள் திலகம் திரைப்பயணத்தில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த மாபெரும் டிஜிட்டல் உருவாக்கம் செய்யப்பட்ட இதயக்கனி திரைப்படத்தின் பதிவுகள் மீண்டும் மீண்டும் தொடரும். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவுகள் பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு இதுவரையிலும் ஆதரவு வழங்கி வரும் அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், திரை பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ், பொதுமக்கள் அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு மேலும் மேலும் ஆதரவு வழங்குமாறு அகில உலகம் எங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள் அனைவரையும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் மேலும் ஆதரவு வழங்குமாறு. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பட செய்திகளுடனும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பட செய்திகளுடனும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வரலாற்று செய்திகளுடனும் மீண்டும் சந்திக்கும் வரை அனைவரும் அனைவரிடமிருந்தும் அனைவரும் விடைபெறுகிறோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மீண்டும் அற்புதமான மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பட செய்திகளுடனும் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம் அனைவருக்கும்.